அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்கால தமிழ்நாட்டு வரலாறில் வாஞ்சிநாதன் பார்க்க போகிறோம். வாஞ்சிநாதன் செங்கோட்டை ரகுபதி, ஓகேங்களா? அவங்க அப்பா பேர் என்ன அப்படின்னா ரகுபதி ஐயரின் மகனான வாஞ்சிநாதன் திருவிதாங்கூரில் உள்ள புனலூரில் அரசாங்க காட்டிலாக்காவே வேலை பார்த்துருக்காரு. எங்கே இப்போ புனலூரில், ஓகேங்களா? ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு. வ உ சி, சுப்பிரமணிய சிவா போன்ற தூய்மையான தேசியவாதிகளுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளால் வெள்ளை அதிகாரிகளுக்கு எதிராக வெறுப்பையும் வஞ்சத்தையும் வளர்த்து கொண்டார் வாஞ்சிநாதன். அரசாங்க அடக்குமுறைக்கு காரணமான நெல்லை மாவட்ட கலெக்டர் ராபர்ட் வில்லியம் ஆஸ் என்ற அதிகாரியை கொல்ல திட்டமிட்டார். அவர் பேர் என்னது அப்படின்னா, அவர் நெல்லை மாவட்ட கலெக்டராக இருந்திருக்காப்புல மா ராபர்ட் வில்லியம் ஆஸ்ன்றவர். புதுவையிலிருந்து நீலகண்ட பிரம்மச்சாரியை சந்தித்தார். வாவேசு ஐயரிடம் துப்பாக்கியை சுட பயிற்சி பெற்றார். இவர் யார்கிட்ட ட்ரைனிங் பெற்றிருக்காருன்னா வாவேசு ஐயர்கிட்ட. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று ஜூன் பதினேழாம் தேதி கொடைக்கானலுக்கு செல்வதற்காக நெல்லையிலிருந்து புகைவண்டியில் தன் மனைவியுடன் புறப்பட்டு சென்று கொண்டிருந்த ஆசை மணியாச்சி ரயில் நிலையத்தில் வச்சு சுட்டு கொண்டிருக்காப்புல. ப்ரௌனிங் அப்படின்ற கைத்துப்பாக்கியால் மணியாச்சி ரயில் நிலையத்தில் சுட்டு கொண்டிருக்காப்புல. அது மட்டும் இல்லாமல் வாஞ்சிநாதன் அது ஒரு கடிதம் ஒன்று வச்சுருக்காப்புல. உயிர் தியாகம் செய்த வாஞ்சிநாதன் சட்டைப்பையில் ஒரு கடிதம் இருந்திருக்கு. அதில் என்ன இருந்திருக்கு அப்படின்னா, பிரிட்டிஷ் ஆட்சியை வெளியேற்றி சுயராஜ்யத்தை ஸ்தாபிக்க ஒவ்வொரு இந்தியனும் உறுதியோடு முளைத்திருக்கிறான். பிரிட்டிஷ் ஆட்சியை வெளியேற்றி சுயராஜ்யத்தை ஸ்தாபிக்க ஒவ்வொரு இந்தியனும் உறுதியோடு முளைத்திருக்கிறான். ராமன், கிருஷ்ணன், சிவன், கோவிந்த சிங் போன்ற மாவீர புருஷர்கள் ஆண்ட இந்த புண்ணிய பூமிக்கு கேவலம் மெலேச்ச வழியை சேர்ந்த மிலேச்ச வழியை சேர்ந்த ஒருவரை சக்கரவர்த்தியாக முடிச்சூட்ட ஏற்பாடு நடக்கிறது. இதை மானமுள்ள எந்த இந்தியனும் அனுமதிக்க மாட்டான் என்பதற்கு முதல் அறிவிப்பே ஆஸ்துரையின் கொலையும் எனது மரணமும் அப்படின்னு சொல்லி அவர் சட்டப்பையில் வந்து ஒரு லெட்டர் வச்சுருக்காப்புல. ஏண்டா நீங்கள் எங்கிட்ட இருந்து எங்களை வந்து ஆளுவீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு லெட்டர் வச்சுருக்காப்புல. பாரதியார் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காப்புல. வாஞ்சிநாதன் ஆஸ் கொலை வழக்கில் அதிர்ச்சி அடைஞ்ச பாரதியார், ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம், இது எதிர்பாராதமான விபத்து என்று சொல்லட்டுமா? ஏனென்றால் இம்மாதிரியான மற்றொரு சம்பவம் நமது ரா நமது அந்த ராஜதானியில் நடந்ததே இல்லை. இது மகத்தான சோக சம்பவம். இது துரதிருஷ்டவசமான சம்பவம், எதிர்பாராதமான விபத்து, துரதிருஷ்டவசமான சம்பவம் சொல்லட்டுமா இல்லை விபத்துன்னு சொல்லட்டுமான்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாப்புல. பத்திரிகையோட கருத்தை பொறுத்த வரைக்கும் ஆஸ் கொலையில் பற்றி சுதேசமித்திரன், ஆந்திரகேசரி, தேசாபிமானி, லிபரல், இந்து மெயில் ஆகிய பத்திரிகைகள் தலையங்கள் எழுதின. என்ன ஹெட்டிங்கில் எழுதியிருக்காங்க எடிட்டோரியல்னா, ஆஸ் கொலையை கண்டித்து எழுதப்பட்டதான் அந்த தலையங்கள் எல்லாமே. ஆனால் மேடம் காவாவா காமாவால் மேடம் காமா வெளியிடப்பட்ட வந்தே மாதரம் பத்திரிகை ஆஸ் கொலை பற்றி பின்வரும் கருத்தை கூறியது. இந்திய மக்கள் உறங்கிக் கொண்டிருக்கவில்லை என்பது ஆஸ் கொலையில் உறுதிப்படுத்தப்படுகிறது. இந்திய மக்கள் சும்மா உறங்கிக்கிட்டு கிடக்கல, தூங்கிட்டு கிடக்கல அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஆஸ் கொலை செய்யப்பட்ட போது வ உ சி கேரளாவில் கண்ணனூர் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். ஆஸ் கொலையின்ற செய்தி அறிந்த அவர் நல்லதோர் செய்தி என்று கண்ணனூர் சிறைச்சாலையில் துணை மருத்துவரிடம் கூறினாராம். பாரதியார் என்ன சொல்கிறாப்புல, அங்கே பாரதியார் வந்து துரதிருஷ்டவசமான வசம் செய்தி, ஒரு என்ன சொல்லட்டு எதிர்பாராமல் விபத்துன்றாரு. நல்ல செய்தின்றாப்புல வ உ சி ஒரு துணை டாக்டர்கிட்ட.
வ உ சியின் விளக்கம். சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட வ உ சி தூத்துக்குடி சுதேசி கப்பல் கம்பெனியான சட்ட ஆலோசகரான சி விஜயராகவாச்சாரிக்கு ஒரு லெட்டர் எழுதுறாப்புல. என்ன லெட்டர் எழுதுறாரு வ உ சி தூத்துக்குடியிலிருந்து சி விஜயராகவாச்சாரிக்கு? நான் சிறைப்பட்ட பின்னும் என்னை பின்பற்றி சுதேச கிளர்ச்சியை அறவழியில் நடத்தி வரும் அன்பர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஃபஸ்ட் நான் ஒரு வணக்கத்தை வச்சுக்கிறேன் எல்லாத்துக்குமே. ஆனால் என் கோட்பாட்டுக்கு மாறாக கொலை செயல்கள் நடப்பதற்கு நான் வருந்துகிறேன். நாம் போராடுவது பிரிட்டிஷ் ஆட்சி முறையை எதிர்த்தது எதிர்த்தே ஆகும். ஆங்கில அதிகாரிகளை கொலை செய்வதால் அந்நிய ஆட்சி அழிந்து விடாது. கொடியவர்களாயினும் அவரது உயிருக்கு தீங்கு செய்யக்கூடாது என்பதே எனது கோட்பாடு. இதை புரட்சியில் விருப்பமுடையவருக்கு அறிவியுங்கள் என்று ஒரு லெட்டர் போட்டிருக்காப்புல. யார்? விஜயராகவாச்சாரியர் அட்வொகேட்டுக்கு. கலெக்டர் ஆசை கொலை செய்த வாஞ்சிநாதனை தமிழ்நாட்டு குதிராம் போஸ் என்று குறிப்பிட்டுள்ளார் ம பொ சிவஞானம். குதிராம் போஸ் வங்காள தீவிரவாதி. குதிராம் போஸ்ன்ற ஒரு சின்ன பையன். குதிராம் போஸும் பிரபுல்லா சாக்கியும் அந்த ஒரு நம்ம டுவெல்த்து புத்தகத்தில் படிச்சிருப்போம். ஒரு ரை ஒரு குதிரை வண்டியில் போய்கிட்டு இருக்க ரெண்டு வெள்ளைக்கார லேடிஸ் மேலே வந்து குண்டை தூக்கி போட்டுட்டு பிரபுல்லா சாக்கி ப பதினெட்டு பத்தொம்போது வயசு கார பசங்க பிரபுல்லா சாக்கி சூசைட் பண்ணிக்கிறார். குதிராம் போஸை தூக்கிட்டு போய் தூக்கு தண்டனை கொடுத்துருவாங்க. அந்த தமிழ்நாட்டோட குதிராம் போஸ்ன்னு சொல்கிறாங்க வாஞ்சிநாதனை. ஓகேங்களா? ஆஸ் கொலை இது வந்து பார்த்தோன்னா ஆஸ் ஆஸ்துறையை பற்றி, அதாவது ஆஸ் கொலை வழக்கில் இவரை பற்றி வாஞ்சிநாதன் என்ன பண்ணியிருக்காரு, யார் யார்கிட்ட கை துப்பாக்கி கற்றுக்கிட்டாரு, அந்த மாதிரி தகவல் கொடுத்துருக்கு. அதில் பாரதியார் என்ன பண்ணியிருக்காப்புல, அவரோட கருத்து, வ உ சியோட கருத்து, குதிராம் போஸ்ன்னு சொல்லி ம பொ சிவஞானம் சிலம்பு செல்வர் சொல்லியிருக்காரு. நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.